என் அன்பு குழந்தையே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். அளவில்லாத நன்மையை பெறப்போகின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது. இனி செல்வச் செழிப்போடு வாழப்போகின்றாய். இவனெல்லாம் எங்கு ஜெயிக்கப் போகின்றான் என்று கூறியவர்கள் முன் இவன் எப்படி ஜெயித்தான் என்று யோசிக்கும் அளவிற்கு நான் உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றப் போகின்றேன். எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய். உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாய். உனது கண்ணீரை சிந்த விட மாட்டேன். என்னிடம் உனக்கு தேவையானதை முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கே தருவேன். உன் வாழ்வில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பியவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமை கொள், நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் முடிவிற்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நான் இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகின்றது. கலங்கி நிற்காதே. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பமேன் உனக்கு? யாமிருக்கும் இடத்தில் பயமேன் உனக்கு? உழைப்பால் கிடைத்த ஊதியத்தை பொறுத்தல்ல வாழ்க்கை. கிடைத்த ஊதியத்தில் மன நிறைவோடு வாழ்வதே வாழ்க்கை. ஏமாற்றங்கள் பழகி போய்விட்டது என்பதற்காக ஏமாந்து கொண்டே இருப்பது முட்டாள்தனம். முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, வென்று விடலாம். உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்திலும் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினைத்து பார். ஆறுதலான வார்த்தை கூட அடைபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உறைகின்ற என் இருப்பிடங்கள். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? நீ நிலைத்து நிற்க நான் பொறுப்பு.